ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் youtube சேனலுக்கு யூஎஸ் டேக்ஸ் ஃபார்ம் சப்மிட் பண்ணுறது எப்படி? இந்த யூஎஸ் டேக்ஸ் ஃபார்ம் யார் யாரெல்லாம் சப்மிட் பண்ணணும்? இதை எப்படி சப்மிட் பண்ணணும்? இதை சப்மிட் பண்ணலாம் எவ்வளோ வரி விதிப்பு உங்களுக்கு வரும்? இந்த யூஎஸ் டேக்ஸ் ஃபார்ம் சேனல் நடத்துபவர்கள் எத்தனை வருடத்திற்கு ஒரு முறை சப்மிட் பண்ணணும்? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS world சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் யூஎஸ் டேக்ஸ் ஃபார்ம்னா என்ன? youtube சேனல் நடத்த போறா இருந்தா இந்த யூஎஸ் டேக்ஸ் ஃபார்ம் சப்மிட் பண்ணணும். அதுவும் எல்லாரும் சப்மிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த யூஎஸ் டேக்ஸ் ஃபார்ம் வந்து ஃபர்ஸ்ட் உங்க சேனலுக்கு மானிட்டைசேஷன் ஆகி நீங்க பணம் சம்பாதிக்கக்கூடியவராக இருந்தா இந்த யூஎஸ் டேக்ஸ் ஃபார்ம் சப்மிட் பண்ணணும். இது 4 வருடத்திற்கு ஒரு முறை சப்மிட் பண்ணணும்னு இப்போ சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு டேட் வந்து 2025, 2025இல் நம்ம சப்மிட் பண்ணால் மறுபடியும் 2028 கடைசியில தான் நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இது எப்படி சப்மிட் பண்ணணும் அப்படின்னு நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு உங்கள் மெயில் ஐடிக்கு, அதாவது நீங்கள் youtubechannel நடத்திட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த சேனலுக்கு ஒரு மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க. அந்த மெயிலுக்கு நான் சொன்ன மாதிரி மெயில் வந்திருக்கான்னு பாருங்க. Google Payments update your tax info so payments are not put on hold. உங்கள் அமௌண்ட்டை வந்து ஹோல்டு பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி நம்ம பண்ணணும்? அதாவது கீழே பார்த்தீங்கன்னா அப்டேட் your tax information. இதை சப்மிட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வராது. இல்லை அப்படின்னா அந்த அமௌண்ட்ல அதிக வரி விதிப்பு பிடிப்பாங்க. ஸோ அதை எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்களே அந்த மெயில் ஐடியில், அந்த மெயில் ஐடியிலேருந்தே நம்ம கூட ஓப்பன் பண்ணலாம். ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா கூகுள் பேமெண்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு மெயில் வந்திருக்குங்களா, அப்டேட் your tax information. அது கீழே பார்த்தீங்கன்னா அப்டேட் டேக்ஸ் இன்ஃபோ அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த அப்டேட் டேக்ஸ் இன்ஃபோவை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து payment.google.com அப்படின்னு உள்ள போவோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா subscription, payment method, address, settings, அது நாலாவதாக இருக்கும் செட்டிங்ஸ். அந்த செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் ஐடி, இந்தியன் ருபீஸ், அதாவது எந்த மணி எந்த கண்ட்ரியும் அந்த கண்ட்ரியோட நேம் வரும், கண்ட்ரி ரீஜன். அடுத்தது அக்கௌண்ட் டைப் இண்டிவிஜுவல், உங்களோட நேமு. லாஸ்ட்டாக டிசம்பர் 13, 2023இல் நீங்கள் உங்கள் சேனலுக்கு வெரிஃபை பண்ணியிருந்தா அது காமிக்கும். ஸோ இது வந்து என்னோட சேனலுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக டிசம்பர் 2021இல் நான் சப்மிட் பண்ணியிருக்கேன். உங்கள் சேனலுக்கு என்ன வருதுன்னு பாருங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. ஸ்க்ரோல் டவுன் பண்ணின்னு வச்சாங்களே ஃபோன் நம்பர் எடிட் பண்ணுறதா மாற்றிக்கலாம். ஸோ அது கீழே Singapore tax info, US tax info அப்படின்னு ரெண்டு டைப் இருக்கும். இதில் நாம பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா United States US tax info, இதுதான் நாம பண்ணக்கூடியது.
யுனைடெட் ஸ்டேட்ஸ் இன்ஃபோ தான். ஸோ இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் இன்ஃபோவை எப்படி சப்மிட் பண்ணணும் அப்படின்னா, அந்த ஒரு பென்சில் சிம்பிள் மாதிரி போட்டிருக்கும் சைடில், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேனேஜ் டேக்ஸ் இன்ஃபோன் அப்படின்னு ப்ளூ கலர் எழுதியிருக்கும். அந்த மேனேஜ் டேக்ஸ் இன்ஃபோ அப்படின்றதையும் கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் காமிக்கும். அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா your tax form expired 1/1/2025, Google may need withhold up to 30% of payouts or hold payouts completely until submit a new tax form and it's approved. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அப்ரூவ்டு பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது அப்ரூவ்டு ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு 30% அமௌண்ட் வந்து hold பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ஃபார்மை எவ்வளோ சீக்கிரம் குயிக்காக நீங்கள் சப்மிட் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இது வந்து இந்த hold வந்து ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. இந்த hold ரிமூவ் பண்ணுறதா இருந்தால் அப்ரூவ்டு ரிமூவ் ஆச்சுன்னா தான் உங்களுக்கு ஃபுல் பர்சன்டேஜ் அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் பண்ணிட்டு வந்துருங்க. ஸோ இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதிலே தெரியும் டீட்டெயில்ஸ். ஃபார்ம் W-8BEN status பாருங்க, எக்ஸ்பைர்டு, சப்மிட்டட். நீங்கள் லாஸ்ட்டாக நான் சொன்ன மாதிரி டிசம்பர் 13, 2021இல் சப்மிட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு கீழே பாருங்க, show tax details and documents, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இதில் கிளியராக போட்டிருக்காங்க பாருங்க. ஸ்டேட்டஸ் வந்து எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. எக்ஸ்பிரேஷன் டேட் வந்து 2025, அதாவது 1/1/2025இல் எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். இதை இந்த சப்மிட் நியூ ஃபார்ம் அப்படின்னு கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி பழசு அந்த டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. அதாவது tax form withholding rates வந்து motion picture TV WHT rate, copy rights, இதெல்லாம் நீங்கள் என்னென்ன கொடுத்துருக்கீங்க அப்படின்றத நீங்கள் ப்ரீவியஸ்லி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அட்ரஸ்லாம் டீட்டெயிலாக இருக்கும். இதெல்லாம் இருந்துட்டு இருக்கு ஒரு பக்கம் இருக்க. இந்த சப்மிட் நியூ ஃபார்ம், இப்போ நம்மளுடைய முக்கியமே என்ன பார்த்தீங்கன்னா ஃபார்ம் சப்மிட் பண்ணுறது தான். அந்த சப்மிட் நியூ ஃபார்மை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா submit new form, if you start new form you previously submitted form will be removed. அதாவது இதுக்கு முன்னாடி பண்ணுறது வந்து ரிமூவ் ஆயிட்டு இப்போ புதுசாக பண்ணுறதா எடுத்துக்கும். ஸோ ஸ்டார்ட் நியூ ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பிஃபோர் you start இதெல்லாம் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு ஸ்டார்ட் ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இது ஒன்றும் இல்லை, அந்த பேமெண்ட் நான் சொன்னது தான், அவங்க வித் ஹோல்ட் பண்ணிருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கேட்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அடிஷனல் டேக்ஸ் டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இல்லைன்னா 30% அமௌண்ட் வந்து வச்சுக்குவாங்க. உங்கள் அமௌண்ட்டை ஹோல்ட் பண்ண தேவையில்ல. அந்த ஸ்டார்ட் ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ hi DS world dsworld1988@gmail.com, அதுதான் இவங்களுடைய மெயில் ஐடி. ஸோ உங்கள் மெயில் ஐடி அந்த பாஸ்வேர்டை நீங்கள் என்டர் பண்ணுங்க. அந்த பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னு வச்சாங்களேன், யுனைடெட் டேக்ஸ் இன்ஃபோ இதில் வந்து 7 ஸ்டெப்ஸ் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் கம்ப்ளீட் ஆக கம்ப்ளீட் ஆக நெக்ஸ்ட் போயிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து யுனைடெட் டேக்ஸ் இன்ஃபோல what type of account is அப்படின்னு போட்டு யாரோட இந்த சேனல் நடத்துகிறாங்களோ அவங்களோட பேர் இருக்கும். அதில் வந்து இண்டிவிஜுவலாக நான் இண்டிவிஜுவலான்னு கேட்கும். ஸோ இண்டிவிஜுவல்னா இண்டிவிஜுவல் அப்படின்னு கொடுங்க. இல்லை ரெண்டு மூணு பேர் சேர்ந்து நடத்துகிறதா இருந்தால் அதில் மேலே நேம் காமிக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போகலாம். ஸோ நான் வந்து இண்டிவிஜுவலாக நடத்துறதுனால individual. Are you citizen or resident of the United States? நீங்கள் வந்து யூஎஸ் சிட்டிசனாக கேட்குது. இல்லை, நாம் வந்து இந்தியன். அதனால் நோ அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா select W-8 tax form type. Based on your previously selected answer, W-8 form is needed. நீங்கள் என்னென்ன முன்னாடி செலக்ட் பண்ணீங்களோ அதுக்கு W-8 form வந்து கேட்குது. இந்த W-8 ஃபார்மில் வந்து ரெண்டு டைப் இருக்கு. W-8BEN, W-8ECI, இந்த ரெண்டு டைப் இருக்கு. இதில் நம்ம செலக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா W-8BEN. This form mostly common used non US individual and would also be used to claim tax treaty benefits. இது நம்ம கிளைம் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் யூஸ் பண்ணுறதா யூஸ் பண்ணிக்க போகிறோம், அதான் சொல்கிறாங்க. ஸோ ஸ்டார்ட் WBEN form அப்படின்றது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கண்ட்ரின்னு கேட்குது. செலக்ட் பண்ணிட்டு இந்தியா அப்படின்னு செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் டேக்ஸ் பேயர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர், இதில் வந்து foreign TIN number, US TIN number கேட்கும். இதில் வந்து உங்களுடைய பேன் நம்பர், அந்த ஃபாரின் டின் இருக்கு பார்த்தீங்களா, அதில் உங்கள் பேன் கார்டு கொடுத்துருப்பீங்களா, அந்த பேன் கார்டில் ஒரு 10 டிஜிட்டில் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு கீழே இருக்கிறது வந்து என்டர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது யூஎஸ் டேக்ஸ் இதில். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட் வந்து அட்ரஸ். அட்ரஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு டயலாக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் அட்ரஸ், பிஓ பாக்ஸ்லாம் டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். சப்போஸ் அதாவது ஏற்கனவே இந்த சேனலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தா, சப்போஸ் இப்போ தான் உங்கள் சேனல் மானிட்டைஸ் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுற மாதிரி இருந்தால் அது எடுத்துக்காது. நீங்கள் ஃபுல்லாக தான் டைப் பண்ணிட்டு வரணும். ஸ்ட்ரீட் அட்ரஸ்ஸு, சிட்டி, பின்கோடு இதெல்லாம் கரெக்டாக டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா mailing address in the same as permanent residence address. உங்களுடைய பர்மனன்ட் ரெசிடென்ஸ் அட்ரஸும் மெயிலிங் அட்ரஸும் சேமான்னு கேட்குது. ரெண்டும் சேமாக இருந்தால் அதில் டிக் பண்ணிங்கன்னா அதே அட்ரஸை அப்படியே டிப்பிக்கலாக எடுத்துக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்களா நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் கேட்கும். அதில் கிளிக் பண்ணிங்களா ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இப்போ மூணாவது பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ட்ரீட்டி. இந்த டேக்ஸ் ட்ரீட்டியில் வந்து ரெண்டு டைப் இருக்கு. No, I am not eligible reduced withholding rate. Yes, I am eligible for a reducing withholding rate. அதாவது நீங்கள் டேக்ஸ் எலிஜிபிளான்னு கேட்குது. எஸ், நான் எலிஜிபிள் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு அதில் மூணு ஆப்ஷன் கேட்கும்.
அதில் எஸ் அப்படின்னு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எந்த கண்ட்ரின்னு கேட்கும் மறுபடியும். அதுக்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு டயலாக் பாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, ரெசிடென்ஸ் the following country. அதை டிக் பண்ணதுக்கு அப்புறம் இந்தியான்னு செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் மூணு ஆப்ஷன் கேட்கும், ஸ்பெஷல் ரேட்ஸ் ஆர் கண்டிஷன்ஸ். இதில் வந்து மூணுலையும் ஒவ்வொன்றும் நம்ம சப்மிட் பண்ணணும். இந்த ஒவ்வொன்றுலையுமே எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம சப்மிட் பண்ணுறோம் டேக்ஸ் அப்படின்றது தான் இதோட கணக்கு. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அதர் காப்பிரைட் ராயல்ட்டி. இதில் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 12 பேராகிராஃப் 2A2, இதில் வந்து 15% reduced treaty rate, 30% default rate. நீங்கள் எதுவுமே செலக்ட் பண்ணல வச்சுக்கோங்களேன், 30% அவங்க பிடிச்சிக்கோங்க. ஸோ அட்லீஸ்ட் 15% நமக்கு சேவிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் 15% ரிடியூஸ்டு ட்ரீட் ரேட் அப்படின்றத கிளிக் பண்ணணும். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ரீசன் வந்து கேட்கும். அதுலேயே உங்கள் நேம் போட்டிருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா சின்ன பாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணுங்க. அதை செலக்ட் பண்ணீங்கன்னா அடுத்த ஸ்டெப்ஸ் இதில் வந்து ஆர்டிகல் 7 அண்ட் பேராகிராஃப் 1, இதுலேயும் 0% ரிடியூஸ்டு ரேட்டு, எதுவுமே செலக்ட் பண்ணல, 30% டிஃபால்ட்டாக பிடிச்சிக்கோங்க. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் 0% செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்களேன், உங்களுடைய ஃபுல் அமௌண்ட்டும் உங்களுக்கே கொடுத்துருவாங்க. இந்த டைப் ஆஃப் ஆடுக்கு வந்து ஃபுல் அமௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் ரீசன் வந்து என்னன்றது கலெக்ட் பண்ணிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா motion picture and TV royalties. இதில் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 12 அண்ட் பேராகிராஃப் 2A2, இதுலேயும் அதே மாதிரி வித் ஹோல்டிங் ரேட் வந்து 15%, 30% இருக்குது. இதில் டிஃபால்ட்டாக செலக்ட் பண்ணாதீங்க, 15% reduce treaty rate select பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா மூணாவது ஸ்டெப்பு முடிஞ்சிடும். இந்த மூணாவது ஸ்டெப் வந்து என்னென்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்றத ஒரு ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து 15%, அடுத்து வந்து 0%, அடுத்து வந்து 15%. இந்த 3% சரியா இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் ஃபோர்த் ஸ்டெப் போகலாம். ஃபோர்த் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா activities and service performed in US. உங்களுடைய நேம் போட்டு performed any activities and service with Google யூஎஸ்ல வந்து ஏதாவது பண்ணியிருந்தா எஸ் ஆர் நோ அப்படின்னு கேட்கும். இதில் வந்து நோ அப்படின்னு போட்டு கீழே ஒரு சின்னதாக ஒரு டைலாக் பாக்ஸ் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அதில் படிச்சியும் பார்க்கலாம். இதில் ஒன்றும் கிடையாது. சேனல்ல வர வீடியோஸ் வியூஸ் வந்து யூஎஸ்ல பார்த்தா கூட உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்கிற மாதிரி தான் இதெல்லாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ரிப்போர்ட்டிங். டேக்ஸ் ரிப்போர்ட்டிங்ல வந்து பேப்பர்லெஸ்ஸா இல்லை டாக்குமெண்ட் பை மெயிலான்னு கேட்குது. இதில் வந்து கோ பேப்பர்லெஸ் ரெக்கமெண்டட் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி சின்னதாக ஐ அக்செப்ட்னு ஒரு பாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டைலாக் பாக்ஸ்ல டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ டாக்குமெண்ட் ப்ரிவியூ, இது வந்து ஆறாவது ஸ்டெப்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா form 8BEN motion picture and TV, form 8BEN other copyright, form 8BN service, form 8BEN no treaty applied. So இதெல்லாம் ஓகேனா சின்னதாக ஒரு டைலாக் பாக்ஸ் இருக்கும். அதை டிக் பண்ணிட்டு I confirm and I have reviewed generated tax document to the best of my knowledge and believe that true, correct and complete அப்படின்னு படிச்சு பார்த்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ ஸ்டெப்ஸ் 7, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஆப்ஷன் இருக்கும். Under penalty or perjury I declare that, நெக்ஸ்ட் வந்து அன்சேஞ்சு ஸ்டேட்டஸ் அஃபிடவிட். அதில் வந்து ஐ சர்டிஃபிகேட் முன்னாடி சின்னதாக ஒரு டைலாக் பாக்ஸ் இருக்கும். அதை டிக் பண்ணிட்டு ஜனவரி 1, அதாவது ப்ரீவியஸ் இது பார்த்தீங்கன்னா 2016 காமிச்சிச்சு. இப்போ வந்து 2020, அது டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். அது கீழே உங்களுடைய நேம் வரும். கீழே வந்து your signature அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த யுவர் சிக்னேச்சருக்குள்ள "Yes, I am beneficial owner named in the tax identify section" அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. செலக்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு அப்புறம் United States, your tax info has been accepted, form W-8BEN status பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டு. ஃபர்ஸ்ட் என்ன காமிச்சிட்டு இருந்துச்சு? ஸ்டேட்டஸ் வந்து எக்ஸ்பைர்டு வந்துச்சு. சில பேர்த்துக்கு இந்த இடத்துல அப்ரூவ்டு உடனே வராது. சப்போஸ் வரலன்னா நீங்கள் ஏதோ தவறுதலாக பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ மறுபடியும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அது கரெக்டாக பார்த்து பண்ணுங்க. அந்த அப்ரூவ்டு வந்தால் மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள். இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 2025லேருந்து டிசம்பர் 31 2028, கிட்டத்தட்ட 4 வருடங்களுக்கு நீங்கள் இதை மறுபடியும் பண்ண தேவையில்ல, இந்த யூஎஸ் டேக்ஸ் ஃபார்மை. ஸோ இதில் ஏதாவது தப்பாக பண்ணீங்கன்னா மறுபடியும் சப்மிட் நியூ ஃபார்மில் போயிட்டு சேஞ்ச் பண்ணுறதா இருக்கும். கீழே பாருங்க, நீங்கள் வந்து ஏற்கனவே சப்மிட் பண்ண மாதிரி அந்த withholding rate 15% claimed, 15% claimed, 0% கிளைம்டுன்னு இருக்கும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் ஓகே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வித்தின் செகண்ட்ஸில் உங்களுக்கு வந்து மெயில் வந்துடும். அதாவது கூகுள் பேமெண்ட்ஸ்லேருந்து "Your tax information has been approved." இது அப்ரூவ்டுன்னு மெயில் வந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆனீங்கன்னு அர்த்தம். சப்போஸ் எலிஜிபிள் ஆகலைன்னா தப்பாக பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். மறுபடியும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கரெக்டாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணாதான் உங்களுடைய நீங்கள் உங்கள் சேனலில் பார்க்குற வியூஸு உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் கிடைக்கணும்னா இதை கரெக்டாக சப்மிட் பண்ணுங்க. சப்மிட் பண்ணால் உங்கள் சேனலுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.